எப்பா நீ சக்கரவள்ளிகிழங்கு போண்டாப்பா, கட்டாயம் எல்லாம் வந்துருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பிஸியாகிறோம்,
பார்த்தேன், டூ சைடு போட்டுருக்கூடாதா?
சும்மாவே இரும்புறானுங்க.
ஆ, அதுக்கு இரும்பல, யாருக்கு இரும்பல எனக்கு.
வெங்காயம் போட்டுக்கலாம். கடலை மாவு, அரிசி மாவு, மல்லித்தூள், கரம் மசாலா, சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம்.
போட்டு
உப்பு போட்டுக்கலாம்.
இது இதானா? ஒரு ஒரு தண்ணி போட அட இட்லி தோசை. Right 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 right
இதோ இருக்குடா, இது தொட்டுக்கலாம். அப்படியே ரெண்டுத்தையும் தொட்டுக்கலாம். அவ்வளோதான்.
நான் இப்படியே இப்படியே காமிச்சிருவேன். நீங்க
ம் அருமையாக.
ஏன் நான் காமிடா, நான் காமிடா.
எப்படி இதா?
சும்மா அருமையாகுது.
நம்ம சக்கரவள்ளி கிழங்குல போண்டா செஞ்சுருந்தோம் இல்லையா? உண்மையாகவே சொல்லணும்னா சரியான டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் சக்கரவள்ளி கிழங்கு கிடச்சிதுன்னா. அதே போல் இன்றைக்கி வந்து பேர் சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, பாலா விக்கி பேர் சொல்லிட்டேன் சரிங்களா? வேறு யாருன்னா பேர் சொல்லணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.